வணக்கம். உடற்பயிற்சி. உடற்பயிற்சி என்பதை உச்சரிக்கும் பொழுதே உற்சாகம் கிடைக்கிறது. ஒன்றே செய், நன்றே செய், அதுவும் இன்றே செய். அந்த உற்சாகம் தொடர வேண்டுமெனில், அதன் பலன் நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டுமெனில், அதை நடைமுறைப்படுத்துவதும் உடல் பயிற்சியை செயல்படுத்துவதும் முக்கியம். ஆனால் அதை நம்மில் எத்தனை பேர் வழக்கமாய் கொண்டுள்ளோம் என்ற கேள்விக்கான பதில் சொற்பமே. ஏன் இப்படி? எண்ணமே வாழ்க்கை என்ற ஞானிகளின் கூற்றும், நீ எதுவாக மாற வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதுவாகவே மாறுகிறாய், உன் எண்ணம் உண்மையாக இருந்தால் என்ற தன்னம்பிக்கை வித்தகர் விவேகானந்தர் வார்த்தைகளும் நிஜம் என்றால், நாளைக்கு காலையில் எழுந்தவுடன் மைதானத்திற்கு போகணும் என்ற வார்த்தை ஜாலங்களும், எனக்கு உடற்பயிற்சி செய்ய நேரமில்லை, நான் ரொம்ப பிஸி என அலட்சியம் காட்டும் இயலாத்தனமும், நான் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் வேலை செய்கிறேன், மேலும் எதற்கு உடற்பயிற்சி என மருத்துவ உண்மையை ஏற்றுக்கொள்ளாத மனப்பாங்கும், தன்னுடைய உடலை சினிமா நடிகைகளைப் போல் ஆக்க வேண்டும் என்று இளம் பெண்கள் பட்டினி கிடந்து மெலிந்து கிடப்பதும், அதன் மூலம் உடலில் வரக்கூடிய பக்க விளைவுகளுக்கும் தொட்டதற்கெல்லாம் மருந்துகளையும் மாத்திரைகளையும் நாடும் தாய்மார்களும், அதன் மூலம் குறையும் நோய் எதிர்ப்பு சக்தியும் நாம் அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கும் மேற்படி நபர்களின் சித்தாந்தங்கள். அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தருவதை விட பிரச்சனைகள் அதிகமாகவே ஆக்கும் என்பதை உங்களால் உணர முடியும். வெற்றி பெற்றவன் காரணத்தை தேடுவதில்லை, காரணத்தை தேடுபவன் வெற்றியை எட்டுவதே இல்லை. இது பொன்மொழி. ஒவ்வொரு நொடி தாமதமும் ஒவ்வொரு கோடி ரூபாய் இழப்புக்கு சமம் என்ற நடைமுறை வாசகமும் நமக்கு உணர்த்துவது எதுவெனில், ஒன்றே செய், நன்றே செய், அதுவும் இன்றே செய். நான் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பவில்லை, செல்வந்தனாக விரும்பவில்லை, அடுத்தவர் மதிக்கும் நபராக விரும்பவில்லை என்று உலகில் எத்தனை வகை மனிதர்கள் இருந்தாலும் ஒருவர் கூட நினைக்க மாட்டார். இந்த விஷயத்தில் மட்டும் அனைவர் எண்ணமும் ஒன்றாக இருக்கும். அது வெற்றி என்ற ஒன்றுதான். நீங்கள் எந்த துறையை சேர்ந்தவராக இருந்தாலும், நீங்கள் எந்த துறையில் சாதிக்க வேண்டும் என்று விரும்பினாலும், உங்கள் மூளையின் சுறுசுறுப்பும் உங்களுடைய உடல் தகுதியும் மிகவும் முக்கியம். நம்முடைய உடல் எடை இருக்க வேண்டிய அளவை விட அதிகமாக இருந்தாலோ அல்லது குறைவாக இருந்தாலோ அது நமது உடல் தகுதியை நேரடியாக பாதிக்கும். ஒவ்வொருவர் உடல் எடை அதிகரிக்கவும் குறைக்கவும் அவர்களுடைய உணவு பழக்கமே முக்கிய காரணமாக அமைகிறது. கொழுப்பு சத்தான உணவுகளை குறைத்துக் கொள்வது உடல் எடையை குறைப்பதற்கான எளிய வழியாகும். நாம் ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவிலுள்ள புரத சத்தின் அளவும், அதாவது கலோரியின் அளவும், நாம் தினசரி வேலையின் காரணமாக செலவிடும் கலோரியின் அளவும் சமமாக இருக்க வேண்டும். உதாரணமாக 31லிருந்து 35 கலோரி முழுக்க தேவை. நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கலோரியும் செலவிடக்கூடிய கலோரியும் அதில் உபரியாக இருக்கக்கூடிய கலோரியின் அளவே கொழுப்பு ஆகும். அதனை குறைப்பதற்கு நாம் அன்றாடம் உடற்பயிற்சியை கீழ்கண்டவாறு தொடங்கலாம். நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, நீச்சல் பயிற்சி, சைக்கிளிங். எந்த ஒரு உடற்பயிற்சியும் நீங்கள் மெதுவாகவும் சீராகவும் தொடங்க வேண்டும். மேலே குறிப்பிட்டுள்ள பயிற்சிகள் ஏரோபிக் என்று அழைக்கப்படும். ஏரோபிக் என்றால் ஆக்சிஜன் ஏரோபிக் உடற்பயிற்சி என்பது எந்த வகையான உடற்பயிற்சிக்கு அதிகப்படியான ஆக்சிஜன் தேவையோ அதனை ஏரோபிக் உடற்பயிற்சி என்கிறோம். எனவே நமக்கு அதிக ஆக்சிஜன் கிடைக்க நமது உடற்பயிற்சியை அதிகப்படுத்துவதே சிறந்த வழியாகும். சீராகவும் முறையாகவும் தொடங்கும் உடற்பயிற்சி உங்களுக்கு 3 மாதம் முதல் 1 வருடத்திற்குள் முறையான பலனை கொடுக்க துவங்கும். விரைவான பலனுக்கு கொழுப்பு சத்து குறைந்த உணவு பழக்க முறையும் முக்கிய அம்சம். வாரத்திற்கு 4 நாட்களாவது உங்கள் உடல் பயிற்சி நடைமுறையில் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் 10 நிமிடங்களாவது அன்றாடம் உடல் பயிற்சி செய்வது நிறைந்த பலனை தரும். இதிலிருந்து உங்கள் உடல் பயிற்சி நேரத்தை உயர்த்தி கொள்வது நல்லது. உடற்பயிற்சிக்கு முன் உங்கள் மருத்துவரை ஆலோசிப்பதும் நலம். ஒன்றே செய், நன்றே செய், அதுவும் இன்றே செய். வெற்றி பெற்றவன் காரணத்தை தேடுவதில்லை, காரணத்தை தேடுபவன் வெற்றியை எட்டுவதே இல்லை. ஆரோக்கிய வாழ்வுக்கு உடற்பயிற்சி அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி ஆரோக்கிய பாரதத்தை உருவாக்குவோம்.